நமோ நாராயணாய நமக. விஸ்வம் விஷ்ணுர்வஷட்காரோ பூதபவ்யபவத்பிரபுః பூதகிருத் பூதபிருத்பாவோ பூதாத்மா பூதபாவனக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் என்னவென்று பார்த்தால் வசட்காராய நமக அப்படின்னா அது வசட்காரோ, அதை வந்து நம்ம வசட்காராய நமக அப்படின்னு சொல்கிறோம். வசட்காராய நமக என்றால் என்ன, அதனுடைய பொருள் என்னவென்று பார்ப்போமா? நாம் உள்ளிருந்து இயக்குபவர், அதாவது இயக்குனர். நம்மளுடைய இயக்குனர் யார்? நம்மளுடைய பெருமாள் நாராயணன். என்ன உள்ளிருந்து இயக்கிறார் என்பதை ஒரு கதையின் மூலம் நான் பார்ப்போம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் வந்து பாண்டவர்களில் தூதனாக யார்? பாண்டவருடைய தூதன் யார்? நம்ம கண்ணபிரான். அவர் வந்து நாளைக்கு கௌரவ சபைக்கு வருகிறார் என்ற செய்தியை பீஷ்மர் துரியோதனிடம், கர்ணன் நாளை வரப்போகிறார், அவர் வருகையில் நீ வாசலில் நின்று அவரை கைப்பிடித்து நீ வர வேண்டும், சகல மரியாதையுடன் நீ அவளை சபைக்கு அழைத்து வர வேண்டும் என்கிறார். இல்லை அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன், நான் அதை செய்ய மாட்டேன், அவர் ஒரு மாடு மேய்க்கும் இடையன், பஞ்சத்தில் வாடும் பஞ்ச பாண்டவர்களின் பணியாள், அவளை வரவேற்க இந்த மாமன்னன் துரியோதனன் தன் சிம்ஹாசனத்திலிருந்து எழுந்து வாசல் வரை செல்வதா? நான் செல்ல மாட்டேன் என்று சொன்னான். பீஷ்மர் கூறினான், கண்ணன் வெறும் பாண்டவர் தூதன் மட்டுமல்லை துரியோதனா, உனக்கும் சம்மந்தியும் கூட என்பதை மறுத்து விட்டாயா? உன் மகள் லக்ஷ்மணாவை கண்ணபிரான் மகனுக்கு சாம்பவனுக்கு மணம் முடித்து கொடுத்தாய், அதை நீ மறந்து விட்டாயா என்று சொன்னார். உடனே துரியோதனன் என்ன சொல்றான், அவன் என் சம்மந்தியாக இங்கு வரவில்லையே, என் விரோதியின் வேலைக்காரனாகவல்ல இங்கு வருகிறான். மாடு மேய்க்கும் ஆயனை என் தன்மானத்தை விட்டு எழுந்து சென்று நான் வரவேற்கவே மாட்டேன் என்கிறான் துரியோதனன் பீஷ்மரிடம். துரியோதன் இவ்வாறு கண்ணனை சாடுவதை பார்த்து, அதாவது சாடுவதில் திட்டுவதை பொறுத்து கொள்ள முடியாமல் துரோணாச்சாரியார், ஏ மூடனே, கண்ணனை நீ அவமானப்படுத்தாதே, அவர் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனின் அவதாரம் என்கிறாராம். உடனே துரியோதனன் தன் நிலைமையை மாற்றிக்கொள்ளவே இல்லை. உங்கள் அனைவருக்கும், சபையில் உள்ள அனைவருக்கும் ஒன்று சொல்கிறேன், என்ன என்று சொன்னால், கண்ணன் உள்ளே வருகையில் நீங்கள் யாரும் உங்கள் இருக்கையிலிருந்து எழுந்து நிற்கக்கூட கூடாது, இது எனது ஆணை என்று அரசபையில் உள்ள அனைவருக்கும் துரியோதனன் கட்டளை இடுகிறான்.
உடனே பீஷ்மர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் ஆமாம், நீதான் பேரரசன், நீ எதை சொல்கிறாயோ உனக்கு கட்டுப்பட்டவனாகவே நாங்கள் அதையும் செய்வோம். கண்ணன் உள்ளே நுழையும் போது நீங்கள் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தால் நாங்களும் அப்படியே கால் மேல் கால் போட்டு அமர்ந்து அவரை அவமானப்படுத்துவோம் என்று பீஷ்மர் மனதுக்குள்ளேயே சிரித்து கொண்டு அவனிடம் யாரு துரியோதனிடம் சொல்கிறார். உடனே இதை கேட்ட துரியோதனனுக்கு மிகவும் மகிழ்ச்சி. என்னடா, பாட்டனார் பீஷ்மர் தன் நிலையை மாற்றிக்கொண்டது அவருக்கு மிகவும் இன்ப அதிர்ச்சியை கொடுத்தது. உடனே அடுத்த நாள் வந்து துரியோதனன், துச்சாதனன், கர்ணன் உள்ளிட்ட அனைவரும் கண்ணனை அவமானப்படுத்தப் போகிறோம் என்று ஆவலுடன் தங்கள் ஆசனத்தில் அமர்ந்திருந்தனர். உடனே என்ன செஞ்சார்? விதுரர், பீஷ்மர், துரோணர் உள்ளிட்ட பெரியோர்கள் துரியோதனனுக்கு அடங்கியவர்களாக சபையில் அமர்ந்திருந்தார்கள். பட்டு பீதாம்பரத்துடன் கௌரவ சபைக்குள் நுழைந்தார் நம்முடைய கண்ணபிரான். என்ன ஆச்சரியம்! கண்ணன் உள்ளே நுழைந்ததும் பீஷ்மர், துரோணர், விதுரர் போன்றவர் மட்டுமல்லாமல் கண்ணனை அவமானப்படுத்த வேண்டும் என துடித்து கொண்டிருந்த கர்ணன், துச்சாதனன் போன்ற அனைவரும் எழுந்து நின்றார்கள். உடனே கடும் கோபம் கொண்டான். யாரு? துரியோதனன். கால் மேல் கால் போட்டு அமர்ந்த கண்ணனை அவமானப்படுத்த சொன்னால் எழுந்து நின்று இந்த இடையனுக்கு மரியாதை தருகிறீர்களே, என்னுடைய பேச்சை நீங்கள் யாருமே கேட்கவில்லை என்று துரியோதனன் ஒரு டென்ஷன் ஆனார். உடனே கர்ணன் மெல்லிய குரல் சொல்கிறான், மன்னா மன்னிக்கவும், கண்ணன் வந்தமைக்கு யாரும் எழுந்திருக்கவில்லை, மாமன்னரான நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்களே, அதனால்தான் நாங்கள் அனைவரும் எழுந்து நின்று விட்டோம். உடனே பீஷ்மர் சொன்னார், குழந்தாய், நீ எதை செய்கிறாயோ அதை நாங்கள் செய்வோம் என்றேனே, நீ நின்றதால் தான் நாங்களும் எழுந்து நின்றோம் அப்படின்னு யாரு அங்குள்ள அனைவரும் சொல்கிறார்கள். சகோதரிகளே, என்ன நடந்ததென்று புரிகிறதா? கண்ணன் வரும்போது யாரும் எழுந்து நின்று மரியாதை தரக்கூடாது என்று துரியோதனன் கண்ணன் உள்ளே நுழைந்ததும் அடுத்த நிமிடமே தன்னை அறியாமல் எழுந்து விட்டான். என்ன காரணம்? விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் மூன்றாவது திருநாமமே காரணம். வஷட்கார. வஷட்கார என்பது சகஸ்ரநாமத்தின் மூன்றாவது திருநாமம். அனைவரும் யாரு? இயக்குபவர் யாரு? நம் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன். அனைவரும் இயக்குவனார எம்பெருமான் விளங்குவதால் தான் சபைக்குள் நுழையும் போதே துரியோதனனை எழுந்து நிற்கும்படி அந்த கிருஷ்ண பரமாத்மா செய்துவிட்டார். கண்ணனை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்த துரியோதனுடைய கனவு பொய்யானது. இப்படியே நாமும் வஷட்காராய நமக என்ற திருநாமத்தை தினமும் சொல்லி வந்தால் எம்பெருமான் நம் உள்ளங்களை நல்வழியில் இயக்கி வழிநடத்துவார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நாம் அனைவரும் ஒரு ஒரு என்ன நினைக்கிறோம், அப்பா நான் தான் இந்த வேலையை செஞ்சேன், நான் தான் இதை சாதித்தேன், நான் தான் இதை பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சி பெருமைப்பட்டுக்கிறோம். இப்போ நானே இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா என் மனதுக்குள்ளே என்னை இயக்கி வைப்பவர் யார்? அந்த சாட்சா ஸ்ரீமன் நாராயணனே. அதனால் ஒவ்வொரு உடைய ஆத்மாக்குள்ளேயும் நம்மளுடைய ஸ்ரீமன் நாராயணனே நம்மளை வஷட்காராய நமக, அவர் தான் உள்ளிருந்து இயக்குபவர். நம்மளுடைய இயக்குனர் யாருன்னா அவர் தான். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.